வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து முன்னேற முடியா முடியாமல் தொடர்ந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி மட்டுமே அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டிருக்கும். வருகிற நாட்களில் இந்த நிகழ்வு ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் ஒரே இடத்தில் அங்கெங்கும் நகர்ந்து கொண்டு மீண்டும் நிலநடுக்கோட்டு ஒட்டி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து பிப்ரவரி ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் ஒரே இடத்தில் நிலை கொண்டு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு உருவாகி புயலாக உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கு நோக்கி முன்னேற முடியாமல் தொடர்ந்து ஒரே இடத்தில் நிலை கொண்டு மீண்டும் மெல்ல மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டு ஒட்டியே மாலைத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் சற்று மழைப்பொழிவு ஆங்கங்கே ஆங்கங்கே தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும், பெரும்பாலான இடங்களில் மிதமான மிதமான முதல் சற்று கனமழையாகவும், பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை மட்டுமே அதிக இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை சென்றடைந்தால் தமிழகத்தில் நாம் எதிர்பார்த்த மழை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா வரை முன் முன்னேறி மழை கிடைத்திருக்கும். ஆனால் நிகழ்வு இலங்கைக்கு மி மிக நெருக்கமாக நிலை கொண்டிருந்தாலும் மேற்கே முன்னேற முடியாமல் ஒரே இடத்தில் நிலை கொண்டு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நாம் எதிர்பார்த்த மழை கிடைக்கவில்லை. மழையின் தீவிரம் சற்று குறைந்தே கிடைக்கிறது தமிழகத்தை பொறுத்தவரை. இன்று ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் காலை ஏழு மணிக்குள் கடலோர கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்ட கடலோரங்களில் அதிகபட்சம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோரம், மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்களில் மழை தொடங்கி காலை பத்து மணிக்குள் உள்பகுதியிலும் மழை தொடங்க இருக்கிறது. காலை மதியம் பன்னிரெண்டு மணிக்குள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க இருக்கிறது. இன்று பெரும்பாலும் மழை கிடைக்கும் இடம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் தேனி இந்த மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால் இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மேற்கு பகுதி லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி சாத்தூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் பத்து சென்டிமீட்டர் வரை மழை எதிர்பார்க்கலாம். மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஐந்து சென்டிமீட்டருக்கு உள்ளதாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி கனமழையாகவும் மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இரண்டரை சென்டிமீட்டர் கீழே தான் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்திலும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை, லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் ரெண்டரை சென்டிமீட்டருக்கு உள்ளதாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பில் மழை என்பது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மேலும் சீர்காழி, மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கு கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழையாகும். ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாகும். மேலும் சேலம், தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான தூறல் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேகம் சூழ்ந்து காணப்படும்.
இன்று ஜனவரி முப்பதாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை, நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே அங்கங்கே ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் மழை தொடங்கி மாலைக்குள் மழை நிறைவடைந்து ஆங்காங்கே அங்கங்கே ஓரிரு இடங்களில் மட்டுமே இன்று மாலைக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை காலை நேரங்களில் மழை தொடங்கி மதியத்துக்கு பிறகுதான் மழை தீவிரமடையும். நாளை தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாகவும் ஒரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மதுரை நேரங்களில் மதுரையை பொறுத்தவரை பகல் நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிவகங்கை, புதுக்க புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், சீர்காழி இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் வடக்கு பகுதி பெரும்பாலும் காரமடை, அன்னூர், மேட்டுப்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, தருமபுரி, சேலம் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் புதுச்சேரிக்கு தெற்குள்ள கடலோர மாவட்டங்கள், மேலும் உள்பகுதியிலும் லேசான மிதமான மழை, ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை திருச்சிக்கு தெற்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை, மதுரை மாவட்டத்தில் மட்டும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி நிகழ்வு நகர்வை பொறுத்து மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை. மேலும் பிப்ரவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் சேலம், தருமபுரி, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் மழை அளவு குறைந்தே கிடை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகும். ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். பரப்பிலும் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் பனிப்பொழிவு துவங்கிவிடும் பிப்ரவரி மூன்றாம் தேதி. ஆனால் மழை என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் லேசான பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி மூன்றாம் தேதி. பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் பனிப்பொழிவு இருந்தாலும் மூன்றாம் தேதிக்கு பிறகு நிகழ்வு நிலநடுக்கோட்டை ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மேகம் சூழ்ந்தே காணப்படும். பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. பிப்ரவரி நான்காம் தேதி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு குழப்பமான வானிலை தொடர்ந்தாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி ஏழு, எட்டு தேதிகளில் பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான மழைப்பொழிவு, சாரல் மழை மட்டுமே தென் மாவட்ட கடல் ஓரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு எந்த அளவுக்கு முன்னேறி வருகிறதோ அந்த அளவுக்கு உள்பகுதியிலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி ஏழு, எட்டு தேதிகளில். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இப்போது இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலவும் காற்று காற்றுச் சுழற்சி முன்னேற முடியாமல் தொடர்ந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு மீண்டும் தெற்கே நகர்ந்து நிலநடுக்கோட்டு ஒட்டியே மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு. இதன் காரணமாக இன்று முதல் தமிழகத்தில் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்குள் கடலோர மாவட்டங்கள் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பன்னெண்டு மணிக்குள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலும் இன்று ஜனவரி முப்பதாம் தேதியை பொறுத்தவரை புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழையாகும். ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகும். பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி, திருச்சி, திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாகும். ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் வடக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மதுரை மாவட்டத்துக்கும் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பிப்ரவரி இரண்டாம் தேதியை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான முதல் மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு சற்று குறைந்தே காணப்படும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மதியம் மாலை நேரங்களில். மீண்டும் தமிழகத்தில் பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் பனிப்பொழிவு இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு குழப்பமான வானிலையாகவே இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி ஐந்தாம் தேதி தென் மாவட்ட கடலோரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி நான்காம் தேதி நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி ஏழு, எட்டு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு குழப்பமான வானிலை நீடித்தாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஒரு நாள் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் இலங்கைக்கு கிழக்கு பகுதி காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி இன்று காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் நாளை முதல் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் காற்றின் வேகம் பிப்ரவரி மூன்றாம் தேதி பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு. மீனவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மூன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.